சமீபத்துல தமிழக அரசின் மேல இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. டாஸ்மாக்ல வந்து இப்ப அப்பா கடையா மாறி இருக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள பெண்கள் வந்து அப்பா கடை முன்னாடி போஸ்ட் ஒட்டுவாங்க. காவல்துறை வந்து நம் தமிழக முதலமைச்சர் எந்த அளவுக்கு கீழே இறக்கி கொண்டு வந்தார் பார்க்கும்போதே ரொம்ப வந்து வருத்தமாகத்தான் இருக்கு. 1.25 கோடி மக்கள் வந்து இப்பொழுது தினமும் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. சாதாரண மக்கள் நமக்கெல்லாம் வந்து சொல்ல ஓப்பனா சொல்லணும்னா வயிறு எரியுது. ஜெயலலிதா அம்மாவை எவ்வளவு இழிவாகவும் கேவலமாகவும் அவங்களை நீங்க பேசியிருப்பீங்க, நடத்திருப்பீங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடியேவும் RSS அமைப்பு அங்க போய் உக்காந்துட்டாங்க. 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியேவும் அவங்க உட்காந்து அங்க இருக்க மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. எலெக்ஷன் அன்னைக்கு கடைசி நேரத்துல ரவுடிகளை வச்சு அங்க அடிச்சு அவங்க ஓட்டு போடுறாங்க. மகாராஷ்டிராவுல இறைச்சி கடைகளுக்கு வந்து ஜட்கா முறையில ஆரம்பிக்க போகும் கடைகளுக்கு வந்து மல்ஹார் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சமீபத்துல தமிழக அரசின் மேல இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அதாவது சாராய ஊழல் அதிக 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறதாக சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அது உண்மைதான், இன்னும் அதிகமாக இருக்கும். அதாவது வந்து டாஸ்மாக்ல வந்து இப்ப அப்பா கடையா மாறி இருக்கு. அந்த அப்பா கடையில அதிகமாக ஸ்கேம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதை கண்டிச்சு பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் முடியும் போது இந்த ஒரு வாரத்துக்குள்ள பெண்கள் வந்து அப்பா கடை முன்னாடி போஸ்ட் ஒட்டுவாங்க, நம் மாநிலத்தின் தமிழக முதலமைச்சருடைய போட்டோவை ஒட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்த பிறகு அதிகமான பெண்கள், பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் பெண்கள் அதிகமான பேர் வந்து கடை முன்னாடி அப்பாவுடைய போஸ்டரை ஒட்டுறாங்க. அதை ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நம் தமிழகத்தினுடைய காவல்துறை போய் அங்க போய் காவலுக்கு நிக்கிறாங்க. மற்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தோம்னா காவல்துறையின் வேலை வந்து மக்களை பாதுகாக்கிறது. ஆனா நம்முடைய காவல்துறையை வந்து நம் தமிழக முதலமைச்சர் எந்த அளவுக்கு கீழே இறக்கி கொண்டு வந்தார் பார்க்கும்போதே ரொம்ப வந்து வருத்தமாகத்தான் இருக்கு. இப்ப பெண்கள் வந்து அவர்களாக முன்னெழுந்து அப்பா கடையில வந்து போஸ்டர் ஒட்டுறாங்க. இதை பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. அதாவது வந்து எவ்வளவு வந்து இவங்க ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, மக்களை வந்து எந்த அளவுக்கு குடிக்க வச்சு நம் தமிழக இளைஞர்களை வந்து குடிகாரங்களை ஆக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 1.25 கோடி மக்கள் வந்து இப்பொழுது தினமும் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அவ்வளவு பணமும் எங்க போகுது? இது பூரா ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து இங்க இருக்க குடிமகன்கள் வந்து நம்முடைய சகோதரர்கள் தான் குடிச்சிட்டு வீணா போய்கிட்டு இருக்காங்க. குடும்பத்தை சரியா கவனிக்கிறது இல்லை. இதையெல்லாம் வந்து ஒரு கருத்துல எடுத்துக்கிறணும். இதை பார்க்கும்போது நாம் சாதாரண மக்கள் நமக்கெல்லாம் வந்து சொல்ல ஓப்பனா சொல்லணும்னா வயிறு எரியுது. இப்படி இவ்வளவு காசையும் கொண்டு போய் நீங்களாம் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி. இப்ப பெண்கள் நினைச்சா எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. அது அன்னைக்கு மறுநாள்ல இருந்தேவும் பெண் நிர்வாகிகள் அதிகமான பேர் போய் அப்பா போஸ்டர் வந்து ஒட்டுறாங்க. இனிமேல் இது வந்து சாராய கடை இல்லை, அப்பா கடை அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு. இதோட நிப்பாட்ட மாட்டாங்க இனி. ஏன்னா எல்லா அதாவது போலீஸ் போய் பாதுகாப்புக்கு நிக்கிறாங்க. எதுக்கு நிக்கிறாங்க? ஒரு அரசாங்க அலுவலகத்தில எல்லா அலுவலகங்கள்லயுமே தமிழக முதலமைச்சரோட புகைப்படம் இருக்க வேண்டியது மரபு. அதைத்தானே அவங்க செய்யறாங்க. இன்னைக்கு ரேஷன் கடையில, கலெக்டர் ஆபீஸ் ஆகட்டும், மற்ற நிறுவனங்கள், தாசில்தார் ஆபீஸ், விவோ ஆபீஸ், எல்லா இடத்துலயுமே வந்து உங்க போட்டோ, உங்க அப்பா போட்டோ, எல்லா போட்டோவுமே இருக்கு. இல்லாத ஒரு சில இடங்கள் வந்து டாஸ்மாக்கு, டாய்லெட்டு, அது போக இன்னும் வேற என்ன ஒரு 2-3 இதுதான் இருக்கு. மற்ற எல்லா இடத்துலயுமே வந்து உங்களுடைய போட்டோ இருக்கு. இது ஒரு இடத்துல இல்லாம இருந்தது, இப்ப அதை வந்து நிறைவு செஞ்சுட்டாங்க. சாராய கடையில இனிமேல் இதை வந்து அப்பா கடை அப்படின்னு சொல்லி அறிவிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல இருப்பான். எவ்வளவு ஜெயலலிதா அம்மாவை எவ்வளவு இழிவாகவும் கேவலமாகவும் அவங்களை நீங்க பேசியிருப்பீங்க, நடத்திருப்பீங்க. இன்னைக்கு நம்மளை வந்து அடிக்க ஆள் இல்லை, நம்ம தான் ராசா அப்படிங்கிற மாதிரி இருந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு வந்து பம்பரமா சுத்தி உங்களை கண்ணுல விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு இது ஒரு சாட்சி. பாஜக எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இது ஒரு சாட்சி. உங்களெல்லாம் தூங்க விட மாட்டேன், காவல்துறை தூங்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இது காவல்துறைக்கு மட்டுமில்ல, தமிழக அரசுக்குமே வந்து ஒரு எச்சரிக்கை தான். இனி அடுத்து பேர் என்ன செய்ய போறாரு, அடுத்து என்ன செய்ய போறாருன்னு அவங்களுக்கு யோசிச்சு யோசிச்சு மண்டை காஞ்சே போயிடும். இது வந்து உண்மை. மற்ற மாநில முதல்வர்கள்லாம் தன்னுடைய மாநிலம் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறணும், எந்த அளவுக்கு முன்னேறணும், நம்ம எப்படி வந்து பொருளாதாரத்துல மேம்படணும், புதிய கம்பெனிகள் என்ன கொண்டு வரணும், எஜுகேஷனல் எப்படி நம்ம டெவலப் பண்ணணும், எப்படி வந்து ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும், என்னென்ன கம்பெனிகளை கொண்டு வரணும் தான் ஒவ்வொரு மாநில முதல்வரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பார்த்தோம்னா எப்படி கொள்ளையடிக்கலாம், கொள்ளையடிச்ச பணத்தை எங்க கொண்டு போய் சேர்க்கலாம், அடுத்து அவங்களுடைய குடும்பம் வந்து எப்படி இன்னும் வந்து காசு சேர்த்து உலக பணக்காரர்கள் பட்டியல எத்தனாவது இடத்துல வரலாங்கிறது மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கு, ஆனா குடிச்சு நாசமா போகிறது நம்மள மாதிரி சாதாரண குடும்பத்து பெண்கள் தான். ஏன்னா இன்னைக்கு சம்பாதிக்கிற ஆண்கள் எல்லாமே வீட்டுக்கு யாரும் கொடுக்கறது இல்ல. அவங்க சம்பாதிக்கிறது குடிக்கங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. சம்பாதிக்க குடிக்க அந்த காசை அப்பா கடையில கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. இது வந்து தமிழக அரசுக்கு வந்து ஒரு இழுக்கு, ஒரு பேர் இடிதான். எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு இழிவாதான் பாக்குறாங்க. இனிமேலாக வந்து அப்பா வந்து முழிச்சுக்கிறணும். இனி சுடுகாட்டுக்கு அப்பாவோட பேரு, இடுகாட்டுக்கு அப்பாவோடைய பேரு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு விழிப்புணர்வை தான் வந்து அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கிறதாக நான் நினைக்கிறேன். இது தமிழகத்துக்கு வந்து ஒரு சரியான ஒரு பேரு இடி. இன்னும் இது மாதிரி பல பேரிடுகளை அண்ணாமலை அவர்கள் கொடுப்பாங்க. இது வந்து நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நம்மளும் இதை பத்தி ஒரு 4 பேர்த்த வந்து நம்ம எடுத்து சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்ப மும்மொழி கொள்கை வேணும், PMCD school வேணும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து இயக்கம் வந்து நடத்தினாரு. அதுல பார்த்தோம்னா இப்ப 20 லட்சத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து சைன் பண்ண தெரியாம இருக்காங்க. சைன் பண்ண தெரியாம இருக்கிறவங்களுக்கு நம்ம சைன் பண்ண சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி இன்னும் நிறைய தெருவுகளுக்கு வந்து பாஜக நிர்வாகிகள் வந்தாங்கன்னா கையெழுத்து போடுறதுக்கு மக்கள் வந்து ரெடியாக இருக்கிறாங்க. இதை இன்னும் கொஞ்சம் இறங்கி தரையில இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா இது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஆகுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது, அடுத்த வருஷம் 4 ஸ்டேட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாம் அண்டு வெஸ்ட் பெங்கால். இதுல அஸ்ஸாம் மட்டும்தான் பிஜேபி ஆளும் மாநிலமாக இருக்கிறது. மற்ற மூன்றுமே வந்து தமிழ்நாடு, கேரளா அண்ட் வெஸ்ட் பெங்கால் மூணுமேவும் அந்தந்த மாநில கட்சிகள் ஆட்சி செய்யறாங்க. மேற்கு வங்கத்துல இப்ப மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்தவங்க தான் அங்க ஆட்சியில இருக்கிறாங்க. இருந்தாலும் அப்படி ஒரு அராஜகமான ஆட்சி அங்க நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு அங்க ஒரு பாதுகாப்பே இல்லாத மாநிலம், ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உகந்த மாநிலமாகவே இல்லை. அதிகமாக வந்து மியான்மர் அண்டு பங்களாதேசிகள் ஊடுருவலுக்கு அங்க மம்தா பானர்ஜி ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குன்னா அங்க வரும் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்கள் தனக்கு வேணுங்கிறதுக்காகவேவும் அவங்கள வந்து ஃப்ரீலான்சரை உள்ள அதிகமா விட்டு அவங்களுக்கு voter ID, PAN card, passbook, பேங்க்ல லோனு எல்லாம் கொடுத்து அவங்கள பாதுகாப்பா வச்சுட்டு ஓட்டுக்காக அவங்கள வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மோடி திட்டத்துல கிடைக்கிற எல்லா ஸ்கீமும் அங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் தான் அதிகமா பயன் பண்றாங்க. நான் சொல்றது அந்த மாநில இஸ்லாமியர்கள் இல்ல, வந்தேரிகளாக வந்து இருக்கிற பங்களாதேஷி மக்கள் தான் வந்து அதிகமாக மோடி திட்டத்துல கிடைக்கும் அனைத்து திட்டங்களுமே ஆகட்டும், ஜல்ஜீவன் திட்டமாகட்டும், அதாவது ரேஷன் பொருட்கள்லாம் அதிகமா அவங்க தான் யூஸ் பண்றாங்க. எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் மம்தா பானர்ஜி வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. பத்தல எங்களுக்கு இன்னும் கொடுன்னு தான் கேட்பாங்க. நம்ம மாநில முதல்வர் தான் எந்த ஸ்கீம் வந்தாலும் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி ஸ்டிக்கர் ஒட்டுவாரு. அவங்க என்ன செய்வாங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு எங்களுக்கு மக்கள் அதிகமா இருக்காங்க, எங்க மக்கள் வந்து ஏழை மக்கள், பாவப்பட்ட மக்கள், அதாவது ரொம்ப வந்து இல்லாமையில இருக்கிற மக்களுக்கு நீங்க இன்னும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அவங்க அந்த மக்களுக்கு வந்து எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க. இப்ப அங்க அடுத்த வருஷம் வந்து அங்க எலெக்ஷன் நடக்க போகுது. அதுக்காக இப்பவேவும், அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடியேவும் RSS அமைப்பு அங்க போய் உக்காந்துட்டாங்க. எப்படின்னா இப்ப மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி 3 மாநில தேர்தல்களுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுறது RSS பங்களிப்பு. அவங்க அங்க போய் 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியேவும் அவங்க உட்காந்து அங்க இருக்க மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. எப்படி வந்து இந்த ஆட்சியில எப்படி வந்து மோடி வந்து மக்களுக்கு நல்லது செய்யறாங்க, நம்ம நாடு எந்த அளவுக்கு முக்கியம், நம்ம வந்து எப்படி இருந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நமக்கு வந்து என்னன்னா வந்து மோடி கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குறாங்க, நம்மளுடைய வரி பணம் வந்து எப்படி செலவு செய்யப்படுதுங்கிற முதல் கொண்டு அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஒரு இந்துக்கள், அந்த ஒரு இந்து உணர்வையும் அவங்க ஏற்படுத்துறாங்க. இதுதான் உண்மை. அப்ப அவங்க அந்த மக்களை வந்து ஒன்று சேர்க்கிறாங்க. எல்லா மாநிலங்க இப்ப நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாம் பார்த்தோம்னா இந்து ஓட்டு வந்து ஒரு போலரைசேஷன் ஆயிருக்கு. அதுலதான் வந்து அவங்க வந்து அதிகமான எண்ணிக்கையிலான ஓட்டுகள்ல அவங்க ஜெயிக்கிறாங்க. இப்ப அடுத்த வருஷம் மே மாசம்தான் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. ஆனா இப்பவே அவங்க போயிட்டாங்க. டெல்லியில என்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்சிச்சோ அன்னைக்கு மறுநாளே கிளம்பிட்டு போயிட்டாங்க. இப்ப மோகன் பாகவத் அவர்கள் அங்கதான் வெஸ்ட் பெங்கால்ல தான் இருக்காங்க. நியூவா பெரிய ஆபீஸ் ஒன்று ஓபன் பண்ணிருக்காங்க. அங்க போய் சேர்ந்த மறுநாளேவும் அத்தனை பேரையும் காரியகர்த்தா அண்டு அவங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு மீட்டிங் போட்டுட்டாங்க. நம்ம வந்து எப்படி வந்து மக்கள்கிட்ட போய் அணுகணும், எப்படி வந்து எடுத்து சொல்லணும், அவங்களுக்கு எப்படி நம்ம தைரியம் சொல்லணும். ஏன்னா அங்க இருக்க மக்கள் எல்லாம் வந்து நம்மளை விட ரொம்ப பாதிக்கப்பட்ட மக்கள். ஹிந்துவா பிறந்து ஏன்டா பிறந்தோங்கிற மாதிரி அங்கெல்லாம் இருக்கு. எப்படி காஷ்மீர் பண்டிட்டுகள் வந்து வஞ்சிக்கப்பட்டாங்களோ அது மாதிரி வந்து பங்களாதேசிகள் வந்து அங்க ஆட்டம் போட்டு அந்த மக்களை வந்து அவ்வளவு கொடுமைப்படுத்துறது. அதாவது போன முறை 21வது வருஷத்துல நடந்த சட்டமன்ற தேர்தல்ல பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மக்களை வந்து அவங்க எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்கன்னா, தண்ணி சர்வீஸ் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க, கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. அவங்க பிஜேபி காரங்க காரியகர்த்தாஸ்ன்னு தெரிஞ்சுட்டாங்களேவும் அவங்களுக்கு வந்து கடைகள்ல பொருட்கள் கொடுக்க கூடாது, கொடுத்தோம்னா அவங்க கடை இருக்காதுன்னு சொல்லி ரவுடி செட்டை வச்சு மிரட்டி கொண்டு வந்துட்டாங்க. இன்னுமே பல கிராமங்கள்ல தண்ணீர் வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை. இப்ப அந்த மக்கள் வந்து ஒரு பயத்தோடயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் போய் நம்ம எடுத்து சொல்லி தைரியம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. 294 உறுப்பினர்கள் கொண்ட சட்டசபையில போன முறை 73 பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க பாஜக சார்பில். கடைசி நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எலெக்ஷன் அன்னைக்கு கடைசி நேரத்துல ரவுடிகளை வச்சு அங்க அடிச்சு அவங்க ஓட்டு போடுறாங்க. இதை எப்படி நான் இது குற்றச்சாட்டை நான் எப்படி சொல்றேன்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க, அவங்களே ஓப்பனா சொல்லுவாங்க. அதாவது வந்து அங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா என்ன செய்வாங்கன்னா, எலெக்ஷன் கடைசியில ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே பார்த்தோம்னா யாரையும் வர விட மாட்டாங்க. அங்க உட்காந்துருக்க மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி விட்டுட்டு அங்க இருக்க ரவுடிகள் நுழைஞ்சு திரிணாமுல் காங்கிரஸ்க்கு ஓட்டை போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சிருவாங்க. அதுதான் வந்து இங்க வந்து அடுத்து செகண்ட் டைம் தேர்ட் டைம் வரைக்கும் அதுதான் காரணம். பட் இங்க வந்து அங்க இருக்க இந்துக்கள் வந்து நாங்க வந்து ரொம்ப வீக்கா இருக்கோம், எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பேக் போன் இல்லை, ஒரு சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ RSS அங்க போய் இருக்கிறாங்க. இது வந்து அடுத்த வருஷம் 26ல அங்க பாஜகவோட ஆட்சி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் வந்து போன முறை வந்து 35% ஓட்டுகள் பதிவாயிருக்கு. இந்த வர்ற வருஷம் வந்து அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல 65% இந்துக்கள் ஓட்டு, நான் சொல்றேன் இந்துக்கள் ஓட்டு வந்து பதிவாகும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இதுக்கு இன்னொரு காரணம், இதுக்கு இந்த முன்னாடி நடந்த எலெக்ஷன்கள் எல்லாம் RSS வந்து 15,000 meeting, 16,000 meeting, drawing room meeting போட்டு மக்களை இதுல குறிப்பா வந்து பெண்களை இவங்க இன்வால்வ் படுத்துறாங்க. ஒரு விஷயம் பெண்கள்கிட்ட சொன்னா டக்குன்னு போய் ரீச் ஆயிரும், இன்னும் நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு பெண்களை இவங்க மீட்டிங்ல உட்கார வச்சு அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கும்போது அது வந்து நல்லா ரீச் ஆயிருக்கு. ஏன்னா அது வந்து மகாராஷ்டிராவில் அதிகமா நடந்திருக்கு, அது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். அவங்க பெண்களுமே இறங்கி நிறைய வேலை பார்த்துருக்காங்க. அவங்களோட தேவைகள் என்னன்னு சொல்லி பெண்களுக்கு நல்லா தெரியுங்கிறதுனால இப்ப அங்கேயுமே வந்து அது மாதிரி செயல்படுத்த போறாங்களாம். இப்ப 65% ஓட்டு வந்தாலே வந்து அது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் மாநில தலைவர் சுவேந்தி அதிகாரி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்துக்கள் ஓட்டு போட்டதுனாலதான். நான் வந்து அனைவருக்குமான தலைவராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்துக்களுக்கான தலைவரா மட்டும்தான் எம்எல்ஏவா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அப்ப மத்தவங்க சொல்றாங்க, இப்படி வந்து நீங்க ஒன் சைடா நீங்க பேசாதீங்க, அப்ப மைனாரிட்டிஸ் ஓட்டு விழுகாதுன்னு சொல்லி. மைனாரிட்டிஸ் ஓட்டு வந்து பெரும்பாலும் பாஜகவுக்கு விழுகாது, இது விழுகாட்டியுமே எனக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்துக்களின் எதிரிகளே உங்களை விட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். நம்மளை வந்து இப்ப மம்தா பானர்ஜி வந்து சிறுபான்மையினருக்கு தான் அதிகமா அங்க சப்போர்ட் பண்றாங்க. இது வந்து ஊர் அறிஞ்ச விஷயம். அப்ப இவர் என்ன செய்யறாங்கன்னா, இந்து மக்கள் எல்லாம் நம்ம ஒண்ணு சேர்க்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஏப்ரல் 5ஆம் தேதி அங்க வந்து ராம நவமி நடக்க இருக்கிறது. அந்த ராம நவமிக்கு 2000 ரேலிஸ் வந்து நாங்க நடத்துவோம். இவங்க வந்து பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, பெர்மிஷன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இவங்க என்ன செய்யறாருன்னா, பெர்மிஷன் நாங்க இனிமேல் யார்ட்டையும் போய் நாங்க கேட்க போறது இல்லை, நாங்களே வந்து தன்னெழுச்சியாக மக்களாக ஒண்ணு சேர்ந்து, அதாவது மற்ற இந்து இயக்கங்கள் அமைப்புகளும் சேர்ந்து நாங்களாகவே ரேலி நடத்திக்கிறோம். 2000 ரேலி 2 நாள் 5ஆம் தேதியும் 6ஆம் ஏப்ரல் 5 ஏப்ரல் 6 சேர்ந்து 2000 ரேலிஸ் நாங்கள் நடத்துவோம். எவை வரையான்னு நாங்கள் பார்ப்போம், போலீஸ் பாதுகாப்பு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு தைரியமா வந்து வெளி வந்து பேசுறாங்க. இப்ப இந்த இஷ்யூஸ் தான் வந்து வெஸ்ட் பெங்கால்ல அதிகமா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப அதுக்கு மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நடந்து முடிஞ்ச 3 மாநில சட்டசபை தேர்தல்கள்ல வெளி மாநிலத்திலிருந்து ஆளுகளை கூப்பிட்டு வந்து புது ஓட்டர்ஸா நீங்க சேர்த்துதான் நீங்க ஜெயிச்சீங்க, அதே மாதிரி இங்க நடக்கிறத நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மத்தவங்க ஒரு அதாவது ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, அடுத்து நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, அதனால வந்து இந்த வார்த்தையை நீங்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி, இல்ல இல்ல அங்க மாநிலத்துல அப்படிதான் நடந்தது அப்படின்னு. அதுக்குண்டான எந்த ஒரு ஆதாரத்தையும் அவங்க இப்ப வரைக்கும் சொல்லல, அப்படி நடக்கவும் இல்லை. ஏன்னா அந்தந்த மாநில மக்கள் தான் அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. இப்ப சிறுபான்மையினருமே வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அவங்களுக்குமே. நம்மளால எப்ப பார்த்தாலும் பாஜக உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் சொல்லி பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க கண் கூட பாக்குறாங்க எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு, நம்மளுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு சொல்லி பாக்குறாங்க. இப்ப அங்க வெஸ்ட் பெங்கால்ல அடுத்த வருஷம் பாஜக ஆட்சி வந்து உறுதி செய்யப்பட்டதாக இருக்கிறது. இன்னும் ஒரு தகவல், மகாராஷ்டிராவுல இறைச்சி கடைகளுக்கு வந்து ஜட்கா முறையில ஆரம்பிக்க போகும் கடைகளுக்கு வந்து மல்ஹார் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இஸ்லாமிய முறைப்படி இறைச்சி வெட்டினா அதுக்கு வந்து ஹலால் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து ஹலால் சர்டிபிகேட். ஜட்கா முறையில் வெட்டப்படும் ஆட்டு இறைச்சிகளுக்கு வந்து மல்ஹார் சர்டிபிகேட் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன செய்யறாங்கன்னா, அதாவது வந்து எல்லாரும் போய் இப்ப ஹலால் சாப்பிடுங்கிற அவசியம் இல்லை, ஹலால் இறைச்சி வேணுங்கிறவங்க ஹலால் இறைச்சி வாங்கிக்கங்க, ஜட்கா இறைச்சி வேணுங்கிறவங்க ஜட்கா இறைச்சி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி புதுசாக நிறைய கடைகள் கட்டப்பட்டு கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து கம்பல்சரி நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும், சுத்தமாக இருக்கணும். அதே விதிமுறைகள் தான் ஹலாலுக்கு எப்படி வந்து விதிமுறைகள் பின்பற்றப்படுதோ அதே மாதிரி தான் மல்ஹார் சர்டிஃபிகேட்டுக்கும் நாங்கள் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கும் எம்எல்ஏவான நிதிஷ் ராணே அவர் தான் வந்து இதை முன்னெடுத்து போறாரு. அவர் சொல்லும்போது இந்து இளைஞர்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவங்களுடைய பொருளாதாரம் மேம்படும். ஏன்னா இப்ப வந்து எல்லாருமே வந்து இஸ்லாமியர்கள்ட்ட தான் போய் வாங்கும்போது அவங்க அதாவது ஆட்டு இறைச்சின்னு சொல்லி மாட்டு இறைச்சியை மாத்தி கொடுத்துட்றாங்க, இது வந்து எங்களுடைய புனிதத்துக்கு வந்து தவறா தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னொரு மதத்தை வந்து நம்ம மதிக்க கத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதனாலதான் வந்து எதுக்கு இந்த பஞ்சாயத்து, எந்த பஞ்சாயத்தும் வேணாம், நீங்க வந்து ஜட்கா முறையில விருப்பப்படுறவங்க நீங்க ஜட்கா முறையில வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக இப்ப ஆரம்பிக்கப்பட்ட கடைகளுக்கு வந்து மல்ஹார் சர்டிபிகேட் அப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கே வந்து ஹனீப்நாத் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கு. அந்த திருவிழா வந்து ஒரு மாதம் நடக்கும். அந்த ஒரு மாத திருவிழாவுக்கு சுற்றி இருக்கிற மற்ற மாநிலங்களாகட்டும் எல்லாருமே வந்து அங்கே போவாங்க. போகும்போது அதிகமான கடைகளில் பொருள் போடுவாங்க இல்லையா? இப்போ அங்கே இருக்கும் இஸ்லாமியர்கள் போடுற கடைகளை மட்டும் அவங்க வெக்கேட் பண்ண சொல்லியிருக்காங்க. வேண்டாம், நீங்கள் வந்து இந்த ஒரு மாதத்துக்கு கடை போட வேண்டாம், இருக்கிற இந்துக்கள் கடை போடட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, அங்கே விற்கப்படும் பொருட்களில் வந்து இவங்கெல்லாம் HDP கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் இப்போ வெளியே வந்தது இல்லையா? அதனால வந்து நீங்க மற்ற இந்து பக்தர்கள் வந்து அவங்க கடையை இக்னோர் பண்றாங்க, அதனால நீங்க இப்போதைக்கு கடை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிதிஷ் ராணே அவர்கள் தான் இதை முன்னெடுத்து போறாங்க. இது அந்த மக்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இத்தனை இத்தனை வருஷமா நாங்கள் கடை போட்டுக்கிட்டு இருந்தோம், இப்ப திடீர்னு வந்து நீங்க கடையை போடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. பட்டு இது வந்து அந்த மாநில அரசு எடுக்கிற முடிவுக்கு மற்ற மக்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் வந்து கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, வேண்டாம் நீங்க இப்படி செய்யாதீங்க அப்படின்னு. ஆனா நிதிஷ் ராணே அவர்கள் இல்ல, எங்களுடைய புனிதம் கெட்டுரும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.